ஓம்நமசிவாய.
தேவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சர்வ துக்கங்களையும் தீர்க்கக்கூடிய அதிகார நந்தி அப்படின்னு சொல்லலாம். அதிகார நந்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, சிவபெருமானுடைய அற்புதமான வாகனங்களில் நந்தி பகவான் ஒன்று. பக்தராய் பணிவார்கள் அடியார்க்கும் அடியே அப்படின்னு சொல்லுவார். எவர் ஒருவர் சிவர் பக்தரை வந்து மனசார வேண்டிக்கிறோ, மனசார அவங்களுக்கு எல்லா காரியங்களும் சிவபெருமானுக்கே பண்ணுற மாதிரி. ஆமாம், சிவனே என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பக்தர்களை நோக்கி வணங்குறாராம். அவ்வளோ பெரிய சிறப்புத்தன்மைகள் என்பது உண்டு. அடியார்களை நோக்கி சிவபெருமான் வணங்குறாராம். சிவபெருமான் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பெருமை ஜாஸ்தி. என்ன அப்படின்னு கேட்டோம்னா சைவத்தின் சைவத்தின் நிலை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ நம்மளுடைய புராணங்கள், நம்மளுடைய சாஸ்திரங்கள் எம்பெருமானை பற்றி நிறைய விளக்கி சொல்லியிருக்கு. இன்றைக்கி அதிகார நந்தி, நந்தி பெருமானதை பற்றி தான் பேச போகிறோம். சிலதா அப்படிங்கிற முனிவருடைய முனிவருடைய தபஸ் வேண்டுதல், அந்த வேண்டுதலுக்கு, அந்த யாகத்திற்கு சிவபெருமான் அடிபணிந்து தனக்கு ஒரு குழந்தை வரம் வேணும் வரம் வேணும் அப்படின்னு வேண்டுறா. அதுலேருந்து தோன்றினவர் தான் நந்தி அப்படின்னு சொல்லுவாள். அப்போ நந்தி பகவான் யாகத்திலிருந்து தோன்றினார். அவர் வரும்பொழுதே பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அணிகலங்களுடைய உடம்புல பார்த்துட்டேன்னா வைரம், இந்த மாதிரி அணிகலங்களோட அவர் வந்து வந்தாராம். அப்படி வந்த அவர் வந்து சதாகாலம் யாகத்திலையும் தபஸிலிருந்தும் வந்தங்காட்டி சதாகாலம் அவரும் சிவபெருமானுடைய ஸ்மரணையை தன் மூச்சாக கொண்டிருக்கார். அதனால்தான் ஆலயங்களில் பார்த்துட்டேன்னா இன்னும் இன்னும் நர்மதா நதிக்கரில் நந்திகேஸ்வரர் கோயிலில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நந்தி எம்பெருமான் சிவபெருமானுடைய அதிகார அந்த நிலையில் இருக்கக்கூடியவர். ஆமாம், அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவரை அனுமதி பெற்று தலைமை காவலராக இருக்கக்கூடியவர். அவருடைய அனுமதி பெற்று தான் நம்ம வந்து உள்ளேயே போக முடியுமா. அந்த அளவுக்கு சதாகாலம் சிவஸ்மரணை பண்ணியிருக்கார். எப்பவுமே நாரதர் எப்பவுமே நாராயணா நாராயணாங்கிற நாமத்தை எப்படி சொல்கிறாரோ அதே போன்று நந்தி எம்பெருமான் சதாகாலம் தன்னுடைய மூச்சில் கூட சிவபெருமானை வைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு சமயம் மகாவிஷ்ணு கருட வாகனத்தோட சிவபெருமானை பார்க்க வர்றார். அப்படி பார்க்க வரும்பொழுது சிவபெருமானுடைய தன்னுடைய பேச்சினாலையும் தன்னுடைய சில விஷயத்தினாலையும் அப்படியே கேட்டுட்டு மகாவிஷ்ணு உட்கார்ந்துட்டாராம். இதை கொஞ்சம் சற்று லேட்டாக வரக்கூடிய இந்த கருட பகவான் சட்டுன்னு நந்தி பகவான்கிட்ட அனுமதி இல்லாமல் உள்ளே போகிறார். விஷ்ணு வந்து அனுமதியோடு போகிறார், கருடர் அனுமதி இல்லாமல் உள்ளே போகிறார். அப்போ அனுமதி மறுக்கப்படுகிறது யாருக்கு? கருடருக்கு. அப்படி கருடருக்கு மறுக்கப்படும் பொழுது கருடர் இவரை பார்த்து முறைக்கிறார், பார்க்கலாமா அப்படிங்கிறார். உடனே இவர் பார்த்தாராம். சிவபெருமானுடைய நாமத்தை நினைத்து கொண்டு தன் மூச்சு காற்றை பலமாக விட்டாராம். அதில் நிலை குலைந்து போயிட்டாராம் கருட பகவான். அப்பேற்பட்ட சக்தி என்பது நந்தி எம்பெருமானுக்கு உண்டு. அதனால தான் நந்தியினுடைய காதில் வந்து நம்ம வலது காதில் வந்து சொல்லும்போது அந்த மூச்சு காற்றின் வழியாக இறைவனுடைய இடத்திற்கு அந்த வேண்டுதல் போய் சேர்ந்து விடுமா. அப்பேற்பட்ட ஒரு சக்தி என்பது நந்தி எம்பெருமான்கிட்ட இருக்குது.
எம்பெருமான் நந்தி எம்பெருமானுடைய இரண்டு கொம்புகளிலும் தாண்டவமாடுகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், நடராஜர் கூத்தாடக்கூடிய அந்த அற்புதமான நிலை பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் எம்பெருமான் நந்தி எம்பெருமானுடைய இரண்டு கொம்புகளுக்கு மத்தியில் நின்று கொண்டிருப்பாராம். அந்த எம்பெருமானை மனதார வேண்டிக் கொள்ளணும், சிவபெருமானை மனதார வேண்டிக் கொள்ளணும், சிவபெருமானை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளணும். எப்போ நீங்கள் பிரதோஷமாகட்டும் திங்கக்கிழமையாகட்டும் பரமேஸ்வரரை வேண்டாரோ அவருக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த நந்தி எம்பெருமான்கிட்ட நமஸ்கரணம் பண்ணி, நந்தி தேவர்கிட்ட நமஸ்கரணம் பண்ணி அவர்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனையை தெரிவித்து கொண்டு அதுக்கப்புறம் பரமேஸ்வரர் வணங்கும் பொழுது உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேண்டுதல் என்பது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். வந்து இறை அடியில் தாழும் வானவர் மகுடம் கோடி பந்தியின் மணிகள் சிந்த வேதிரப் படைகள் தாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அழகிடும் குப்பையாக்கும் நந்தி எம்பெருமான் பாதநகை மலர் முடிமேல் வைப்போம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக நந்தி எம்பெருமானை எவரொருவர் வேண்டாரோ, எவரொருவர் பிரார்த்தனை செய்கிறாரோ அவளுக்கு எல்லா விதமான பலன்களும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புராதான நூல்கள்னு சொல்லக்கூடிய பல நூல்களில் நந்தி எம்பெருமானை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த நந்தி சம்பிரதாயம் அப்படிங்கிறது ஆலயங்களில் கடைபிடிக்கக்கூடியது, ஆகமங்களில் கடைபிடிக்கக்கூடியது. எந்தெந்த சுவாமிக்கு வாகனம் இருக்கோ அந்த வாகனத்துக்கு சிரமம் உண்டு. அதே போன்று நந்தி எம்பெருமான் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய சதா காலம் சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு தன் மூச்சாகவே எம்பெருமானை எடுத்துக்கொண்ட அற்புதமானவர் நந்திதேவர். நந்திதேவர் மூலமாக பல விஷயங்கள் சிவபெருமானுடைய பல அருமையான பல அருமையான யோக கலைகளும் பல்வேறு கலைகளும் பல ரிஷிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட சக்தி கொண்டவர் அவரும் ஒரு பரம ரிஷியாக இருக்கக்கூடியவர்னு சொல்லி நந்தி எம்பெருமானை வீட்டில் பிரார்த்தனை பண்ணுங்கோ. சிவபெருமான் நீங்கள் வீட்டில் வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னால், சிவலிங்கம் வீட்டில் வச்சுருந்தா நந்தி வச்சுண்டு மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயம் அந்த காரியங்கள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி இன்றைய தினத்தில் ஆன்மீகத்தை ரொம்ப பயனுள்ளதாக.